முருகா சர்க்குருநாதா சாந்த ஸ்வரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயோடு தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா, இந்த பாவி ஒரு பார்வை பொறுப்பா அப்படி சொல்லணும் முருகட்டு. ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ, ஓம் அகத்தீசாயன்மோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் 40 ஆண்டு காலமாக பேசினேன். பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேச மணி வேசம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசியிருக்கேன். இப்போ ஒரு 6 மாதம் சாப்பிடல நான், உணவு இல்லை. என்ன காரணம்? இந்த யமன் வருவான். சில பேர் வயசானவங்க வயசானத்தில் உள்ளவங்களுக்கு அம்மாசி போட்டுன்னு சொல்லுவாங்க. அம்மாசி போச்சுன்னா ஒரு நிலைமை வரும்னு தெரிவாங்க. அம்மாசிக்கு பார்த்தா உடனே யமனை பார்த்தேன், வரல. சரி போகிறான், பௌர்ணமிக்காக வருவான், சாப்பிடலான்னு நினச்சிட்ருக்கேன். இதுவரையிலும் இன்னும் ஆளை காணோம். ஓ, அதை திருப்பிட்டு போயிட்டான் அவன். ஆக மனிதனாக பிறந்தால் யமனை வெல்லலாம், எவனையும் வெல்லலாம். ஆக இந்த சங்கம் இந்த அளவுக்கு வளர்ச்சி காரணம் தொண்டர்கள் தான். தொண்டர் திருவடியை வணங்குகிறேன். அவர் திருவடியை வணங்கி கழுவுத்திக்கிறேன். அடுத்து பொருள் உதவி செய்கிறவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள், மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கா, பல பேர் இருக்காங்க. ஆக தொண்டர்கள் நீடு வாழ வேண்டும். அவர் திருடி வணங்கி வாழ்த்துகிறேன். இங்கே வந்திருக்க அம்மையார், அவர் திருவடி வணங்குகிறேன். அத்தனை பேர் திருவடி வணங்கி ஆசி பெறுகிறேன். ஆகவே இந்த 6 மாதம் பசு இருக்க நோக்கமே அடுத்து ஒரு நிலை வரப்போகுது எனக்கு. அதுக்காக தான் உட்காந்து வருகின்ற 13ஆம் தேதி எனக்கு 80 வயசு, 80 வயசு ஆரம்பம் அன்னைக்கு. ஆக 40 ஆண்டு பாடுபட்டிருக்கேன். ஆக அடுத்து பாடுபடுறதுக்கு என் முருகன் அருள் செய்ய வேண்டும். என்ன காரணம்? இது அவன் சத்து தான், அவனுடைய ஆற்றால் தான் நான் செய்ய முடியும். சத்து அவன் ஆசை தான். உணவெல்லாம் எனக்கு சத்து கிடையாது இப்போ. ஏன்னா உணவு குறைஞ்சிக்கிட்டே உணவு குறைஞ்சிக்கிட்டே வருது இப்போ. உணவு குறைக்கிறாங்க, ஆசானே குறைக்கிறார், சாப்பிட நிறுத்திட்டார். ஏய்யா உணவு இதான் சட்டம். நானே உனக்கு ஒரு சத்தாக இருக்கிறேன் உடம்புல சத் அசத்துன்னா. ஆக இந்த வினாடி இருந்து நான் பிறந்து 79 வருஷம் முடிஞ்சிருச்சு, முடிய போது வருகின்ற 13ஆம் தேதியோட இத்தனை ஆண்டு வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் இனி வாழ வேண்டும். அதுக்கு அவன் தான் அருள் செய்வான். ஏன் உணவு நிறுத்த சொன்னேன்? போதப்போ உணவு இனிமேட்டு என்னுடைய அருளுடைய உனக்கு உணவை மாறினார். என் ஆசையே உனக்கு உணவு, என் ஆசை அருள்னு சொன்னார். ஆகவே இந்த நான் வாடுகின்ற இந்த இருக்கின்ற காலம் ஞானசித்தர் காலம். அப்போ ஞானசித்தர் காலம் என்ன? நான் வாசி வசப்பட்ட மக்கள் வாசி வசப்பட்ட மக்கள் தான் உலகத்தை வழிநடத்த முடியும். இடங்களையும் பெண்களையும் சேர்த்து சுழிமணி செஞ்சான். அப்போ வாசி அதை அகரமே வழி கொண்டு சொன்னார். இந்த அகரம்தான் பரவழி விட்டு அகரம்தான் அகர வழி தான் இப்போ வந்திருக்கிறது அகரம். இடங்களையும் பிரித்து சேர்த்து வச்சுருக்கோம். அந்த இயல்பு எனக்கு அடியேன்னு கொடுத்துருக்குறாங்க. அது எனக்கு பேசக்கூடாது சட்டம் இருக்குது, பேசுகிறது ஒன்றும் குற்றம் இல்லை, கொஞ்ச நேரம் பேசுகிறோம். ஆக இந்த காலகட்டத்தில் வருகின்ற ஆண்டு முருகப்பெருமான் வருகிறான். அவனே வந்து உலக மக்களை காப்பாற்றுறான். ஆற்றல்னால் அவனோட ஆற்றலுக்கு ஈடு இல்லை முருகா அப்படின்னு சொன்னார். என்ன பண்ணான்? எப்படி அவனுக்கு இது மனிதனா? நீ மனிதன். ஆமாம், மனிதன் தான். ஆனால் நீ செய்ய முடியாத வெற்றை நான் செஞ்சேனா? மனிதன் வஞ்சிக்கக்கூடிய காமத்தை வென்றேன், கோபத்தை வென்றேன், பசி வென்றேன், நரதரை வென்றேன், யமனை வென்றனா. அவளை வற்றல் முருகப்பெருமான். அவன் அது எதுக்கே அவன் பூஜை செய்யறானா? நீ பெற்ற பேர் பற்றி அரியன் பெறணும். அது என்ன பேருனா நீ மரணமெல்லாம் பெருவர் பெற்றிருக்க நான் பெறணுன்றான். ஆகவே இந்த காலம் நான் இப்போ பேச போகிறேன். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுகிறோம். இப்போ உணவு நெரிச்சிருக்கிறேன்னு பேச முடியாமல் இருக்கிறேன் தடுமாறுறப்போ. ஆனால் இது ஏன் பலகை நினைக்க நான் பலகை இல்லை. ஒரு இந்த உடம்பு மாதிரி அந்த உடம்பு வரப்போகுது. சூட்சம தேகம் தூள தேகம் இன்னைக்கு ஒளி உடம்பு பெறத்துக்கு. அப்போ ஒளி உடம்பு பெறுவதற்கு பற்றி கிடக்கிறப்போ ஐயோ சாவு இல்லை. என்ன சொல்கிறா சொல்லியா? அம்மாசி வந்தால் எவன் ஒரு வயசானவங்க சொல்லுவாங்க, வயசானவங்க அட வயசாச்சியா அம்மாசி போட்டு சொல்லுவான். அப்போ அம்மாசி எதிர்பார்த்தேன் யமன் வருவான் சாப்பிடணும். வரல, இப்போ பௌர்ணமி வந்திருக்க, பௌர்ணமிக்கு வருவான்னு பார்த்தே இல்லை. ஆக ஒவ்வொரு மனிதனும் சாகாமல் இருக்கலாம். சாவு தேவை, அவனுக்கு சாவை வெல்லலாம். அது எப்படின்னா இடக்கடையும் பின்கடையும் சேர்த்து பூர்வமதி சேர்த்து வைக்கணும். செலுத்தினால் அதான் பூர்ணநிலை, மௌன நிலை, பூர்ணநிலை. அந்த வாய்ப்பு இருக்குது. ஆகவே நீங்கள் எல்லாம் இந்த சங்கத்துக்கு யார் யார் பொருள் செய்கிறார்களோ தொண்டு செய்கிறார்களோ அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்தி அடுத்த பௌர்ணமி பேசுகிறேன். என்ன முருகன் எப்படி அவன் பெருமையை பேசுறது? பேச முடியுமாய்யா? ஒளி வடிவாக இருக்கிறான் அவன். அவன் ஒளி ஒளிவாக இருக்கிறான். அவன் தேகத்தை பார்க்க முடியாது. அந்த ஒளி உடம்பை பாதை தோட்டம், பாதம் பிடிபடலை. என்னையா பாதம் பிடிக்கலன்னா கை விட்ட உடம்புல கை ஓடுது, ஆனால் உடம்பு அடிபடலை. அந்த தக்க தக்க தக்கன்னு உடம்பு ஏன்னா சூரியனாக இருக்கிறவன்.
அந்த பெற்ற ஒரு பெரிய வாய்ப்பை எப்படி ஆக்கலாம்? அதான உண்மை. நான் அறிந்தேன்னு போய் ஓடுகின்ற காற்றை புருவ சேர்த்து வச்சிடறான். அப்போ இந்த தேகமானது மாறுது. இப்போ வருகின்ற வார்த்தை இதோ உடம்பு ஒளிமயமாக மாறிடும். பசி இருக்காது, இந்த உடம்புக்கு காமம் இருக்காது. நம்ம உடம்புக்கு ஏழமான காமம் தான், அதை ஒழிச்சிடலாம். ஆகவே முருகப்பெருமான் பேச முடியுமாப்பா? அப்பா சொல்ல முடியாத பெருமை. அவன் பெருமை பேசினான். 1 கோடி யுகம் பேசினால் ஒரு கடுக்கு பேச, ஒரு அங்கே ஒரு கடுக்கு தான் பேசியிருக்கோம். 1 கோடி யுகம். எல்லா மனிதன் பிறந்தான், பிறக்கிறான், வாழ்கிறான், நரகத்தை வந்து சாகிறான். ஆனால் அவன் சாக மாட்டான். ஒன்றுடா ஒரு பெருமைன்னா, ஒரு 95 வயசு கிழவி அப்படியே ஒடுங்கி கிடக்கிறான், எந்திரிச்சா. ஏன்னா 95 கிழவி எந்திரிக்கிறானா, 15 16 வயசு பொண்ணானா அவ. ஏன் 16 வயசு பொண்ணாயிட்டா? 95 வயசு கிழவி 16 வயசு கிழவி ஒரு பொண்ணாட்டா. குடிக்கலை, உள்ள கிட்ட நெருங்கினால் பசி இல்லை, குடிக்கலை. ஆனால் நெருங்கினால் புணுக்கு ஜவாதம் விட வீசுது. ஏன்னா 95 வயசு கிழவி 16 வயசு பொண்ணானா கிட்ட நெருங்கினா புணுக்கு ஜவாதை வடை வீசுது. அப்போ என்ன எவ்வளோ பெருமை அது. 95 வயசு கிழவி 16 வயசு பொண்ணானா, ஆனால் கிட்ட நெருங்கினால் ஜோதி ஒளியாக இருக்கிறா, கிட்ட இருந்தால் புணுக்கு ஜவாதோட வீசுது. அப்போ அது என்ன பெருமையோ அதான் பெருமை, அதாச்சும் கடுக்கு. இது எவ்வளோ அற்புதம் இருக்குது. ஆகவே இந்த காலம் அநேகமாக இன்னும் ரெண்டு இப்போ சொல்லக்கூடாது, அநேகமாக அடுத்த ஆண்டு முருகப்பெருமான் வந்து ஆட்சி செயலை உலக மக்களை காப்பாற்ற போகிறார். செய்தி வந்திருக்கு. அந்த காலத்தில் நான் பேசுகிறேன். அப்போ பேச்சு இருக்காது, செயல்தான். அப்போ பேச்சே இருக்காது, செயல். இதுதான் இப்படி இப்படி செயல்பட்டுருவோம். ஆகவே அந்த காலத்தை எதிர்பார்க்க நீங்கள் சொல்லி அம்மையார் வந்திருக்காங்க, அவர் நீடு வாழ வேண்டும் சொல்லி இந்த வந்திருக்க அத்தனை பேரும் நீடு வாழ வேண்டும் வாழ்த்தி முடிக்கிற வணக்கம். உபதேசம் உபதேசம் இப்போ தேசம் இல்லை, உபதேசம் அடுத்த தேசத்தில் அர்த்தம். அடுத்த தேசத்துக்கு போகணும். இப்போ வாழக்கிட்ட தேசத்துக்கு அடுத்த தேசம் அது என்னன்னா அதான்டா, அதுதான் தேசம். இப்போ இருக்கிறது வாழ்கின்ற உலகம். இகம் பரம். பரம் என்பது இகம் என்பது இக வாழ்க்கை, பரம் வந்து மேலான வாழ்க்கை. அதுதான் பூர்வமத்தியனா. அது பெரிய கடலப்பா. ஆகவே ஆயிரக்கணக்கான கொடுத்து பேசியிருக்கிறேன், இன்னும் பேச்சு கிடையாது. அன்பர்களே, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, இனிமேல் பேச்சே இல்லை, செயல்தான். அடுத்து செயல் வரப்போகுது, அதை காலத்தை எதிர்பார்த்துட்ருக்கோம். ஆக செயல்பாடு உலக நன்மைக்காக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நான் வாழ என்று வாழ்த்தி முடிக்கிற வணக்கம். வா வா.